வணக்கம். மென் செய்திகள்.
மதுரை நாகமலை புதுக்கோட்டையில் உள்ள வெள்ளைச்சாமி நாடார் கல்லூரியில் 120 ஆண்டுகளுக்கு முன் ஞானியார் அடிகளால் தோற்றுவிக்கப்பட்ட சைவ சித்தாந்த பெருமன்றத்தின் 120 ஆண்டுகள் பயணத்தை ஒட்டி 3 நாள் பன்னாட்டு கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் பல்வேறு சைவ திருமடங்களைச் சார்ந்த சைவ மடாதிபதிகளான சிவஞான பாலசுவாமிகள், தவத்திரு பொன்னம்பல அடிகளார், கோவை பேரூர் ஆதீனம் மருதாச்சல அடிகளார் மற்றும் பல தமிழ் அறிஞர்கள் கலந்து கொண்டு கருத்துரை ஆற்றினர். இரண்டாம் நாள் சிறப்பு கருத்தரங்கம் மற்றும் நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இதில் வட அமெரிக்க தமிழ் சங்க பேரவையின் இணைத் தலைவர் ஷீலா ரமணன் அவர்கள் ஆகமங்கள் வரலாறும் வழிபாடும் என்ற நூலை வெளியிட்டு சிறப்புரையாற்றினார். இக்கருத்தரங்கில் நீதியரசர் ஜெகதீசன், முனைவர் திருநாவுக்கரசு, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பெல்லார்மின், நல்லூர் சரவணன், பிரஜாபதி சாமிகள், டாக்டர் இளங்கோ மற்றும் பல அறிஞர்கள் கலந்து கொண்டு சொற்பொழிவு ஆற்றினார்கள். கருத்தரங்க ஏற்பாடுகளை கல்லூரியின் தலைவர் கோடீஸ்வரன் தலைமையில் கல்லூரி முதல்வர் ராஜேஸ்வர பழனிசாமி மற்றும் வரலாற்றுத்துறை பேராசிரியர்கள் தங்கராஜ், அருஞ்சுனை பூபாலநாதன், கல்லூரி நிர்வாகிகள் மூர்த்தி ராஜா, கலாராணி, சரவணகுமார், அன்சாரி ஆகியோர் சிறப்பாக செய்து இருந்தனர்.
நமது கல்லூரியில் நடந்த பன்னாட்டு கருத்தரங்கத்தில் சைவ சித்தாந்த பெருமன்றம் சார்பில் அமெரிக்காவிலிருந்து தினமலர் பிரிவினுடைய ஊடக தலைவராக இருக்கிறவங்க ப்ளஸ் அமெரிக்க வாழ் தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவராக இருக்காங்க அம்மையார் ஷீலா ரமணன் வந்து நேரில் வந்து கலந்துக்கிட்டாங்க இரண்டாவது நாளில். அதோடு வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் திரு பெல்லார்மின் ஐயா கலந்துக்கிட்டாங்க, பேரூர் ஆதீனம் அவர்கள் கலந்துக்கிட்டாங்க, பிரஜாபதி சுவாமிகள் கலந்துக்கிட்டாங்க, தமிழ்நாடு அரசினுடைய அறக்கட்டளை தலைவராக இருக்கக்கூடிய டாக்டர் இளங்கோ, IRS officer Saravanakumaran, திரைப்பட இயக்குனர் வெற்றிவேந்தன் போன்ற பல ஆளுமைகள் இந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க. மூன்றாவது நாள் நிகழ்வில் இந்நாள் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் இந்நாள் அமைச்சர்கள் நாளை தினம் கலந்துக்கிறாங்க. அதோட மூன்றாம் நாள் நிகழ்வோட பன்னாட்டு கருத்தரங்கம் நிறைவு பெறுது. பன்னாட்டு கருத்தரங்கம் முடிந்த பிறகு வெளிநாடுல.
வணக்கம். நான் வரலாற்றுத்துறை பேராசிரியர் அருஞ்சுனை தேவி பேசுகிறேன். இன்னைக்கு வந்து நமது நாடார் மகாஜன சங்கம் வெள்ளைச்சாமி நாடார் கல்லூரியில் 3 நாள்கள் பன்னாட்டு கருத்தரங்கம் நடக்குது. அண்ட் இங்கே வந்து முதல் நாள் ப்ரோக்ராமாக நம்ம நீதியரசன் ஜெகதீசன் ஐயா கலந்துக்கிட்டாங்க. நம்மளுடைய கல்லூரி தலைவர் கோடீஸ்வரன் ஐயா தலைமை தாங்கினாங்க. அண்ட் நம்ம பிரின்சிபல் சார் ராஜேஸ்வர பழனிசாமி கலந்துக்கிட்டாரு. ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு இந்த ப்ரோக்ராமு. இதில் முக்கியமான ஒரு நிகழ்வாக வந்து புத்தகம் வெளியீட்டு நடந்தது. நம்மளுடைய எழில் தமிழ்ன்ற புத்தகத்தை இந்த கான்ஃபரன்ஸில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பல பேர் கலந்து கொண்டு ஆர்வமாக மிகச் சிறப்பாக நடந்தது இந்த கருத்தரங்கம். இதில் பங்கு கொண்ட
மென் செய்திகளுக்காக செய்தியாளர் பாலாஜி.
இத்துடன் மென் செய்திகள் நிறைவடைந்தது. வணக்கம்.